உங்களுக்கு தெரியுமா, சிலருக்கு இரத்த குறைபாடு பிறவியிலேயே ஏற்படுது. ஜீன்களில் பிரச்சனை இருப்பதால் இதை சொல்கிறார்கள். தலசீமியா என்பது ஒரு மரபணு நோய். இதில் உடல் சரியான அளவில் ஹீமோகுளோபின் உற்பத்தி செய்ய முடியாது. இதனால் உடலுக்கு ஆக்சிஜன் குறைவாக சென்று செய்யும். இது மூன்று வகைகளாக உள்ளது. தலசீமியா மைனர், இதில் லேசான அனீமியா இருக்கும். அதிகமாக எந்த அறிகுறியும் இருக்காது. தலசீமியா இன்டர்மீடியா என்பது நடுத்தர வகை அனீமியா. தலசீமியா மேஜர் குழந்தை பருவத்திலிருந்தே கடுமையான அனீமியா ஏற்படும். மீண்டும் மீண்டும் இரத்தம் மாற்ற வேண்டும். அறிகுறிகள் இருக்கலாம். சோர்வு, மஞ்சள் நிற தோல், மூச்சு திணறல் மற்றும் குழந்தைகளில் வளர்ச்சி குறைவு ஆகியவை ஏற்படலாம். பரிசோதனைக்காக இரத்த பரிசோதனை, ஹீமோகுளோபின் எலக்ட்ரோஃபோரசிஸ் செய்ய வேண்டும். இந்த வகை அனீமியாவில் இரும்பு தேவையில்லை. உண்மையில இரும்பை உடலிலிருந்து நீக்க இரும்பு சீலேஷன் சிகிச்சை செய்ய வேண்டும் மற்றும் அடிக்கடி இரத்த மாற்றமும் செய்ய வேண்டி வரும். சமயத்துல கண்டறிதலும் சிகிச்சையும் பெற்றா நோயாளிகள் சாதாரண வாழ்க்கை வாழ முடியும். இன்னும் இப்படியான தகவல்களுக்கு எங்களை பின்தொடருங்க.